இந்திய cricket வீரர் viratkohli கடந்த பதினாறு வருடங்களாக சிறப்பாக விளையாடி வருகின்றார். இரண்டாயிரத்து எட்டு ஐசிசி அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையை கேப்டனாக வென்று சீனியர் cricket டில் அறிமுகமான அவர் குறுகிய காலத்திலேயே நிலையான இடத்தை பிடித்தார். அப்போதிலிருந்து மூன்று வகையான cricket டிலும் சிறப்பாக விளையாடி வரும் அவர் இதுவரை இருபத்தாறாயிரம் ரன்கள் மற்றும் எண்பது சதங்கள் விளாசி இந்தியாவின் வெற்றிகளில் பங்காற்றி வருகின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனலில் ஆட்ட நாயகன் விருது வென்ற viratkohli பதினேழு வருடங்கள் கழித்து இந்தியா சாம்பியன் பட்டம் வெல்ல உதவினார். அத்துடன் கேப்டனாகவும் செயல்பட்ட அவருடைய தலைமையில்தான் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஆஸ்திரேலிய மண்ணில் இந்தியா டெஸ்ட் தொடரை வென்று சரித்திரம் படைத்தது. மேலும் இந்திய அணியில் ஃபிட்டாக இருந்தால் மட்டுமே இடம் கிடைக்கும் என்ற நிலைமையையும் viratkohli கேப்டனாக இருந்தபோது கொண்டு வந்தார். அந்த வகையில் இந்திய cricket டின் நம்பிக்கை நாயகனாக திகழும் viratkohli August பதினெட்டாம் தேதி சர்வதேச cricket டில் தன்னுடைய பதினாறாவது வருடத்தை பூர்த்தி செய்துள்ளார். அவருக்கு ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்து எட்டில் viratkohli அறிமுகமான போது ஆரம்பத்திலேயே அவுட்டானதாக இந்திய அணியின் தற்போதைய புதிய பயிற்சியாளர் gautamgambhir கூறியுள்ளார். இருப்பினும் இவரிடம் இந்தியாவுக்காக நீண்ட காலம் விளையாடும் திறமையை கொண்டுள்ளார் என்பதை வலைப்பயிற்சியில் காண்பித்த உழைப்பை பார்த்து புரிந்து கொண்டதாக கம்பீர் தெரிவித்துள்ளார். இது பற்றி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில் அவர் பேசியது பின்வருமாறு. இலங்கையில் நடைபெற்ற முதல் போட்டியில் அறிமுகமான viratkohli மிகவும் வேகமாக அவுட்டானார். ஆனால் வலைப்பயிற்சியில் அவர் பேட்டிங் செய்த விதத்தை வைத்து இவர் நீண்ட காலம் இந்தியாவுக்காக விளையாட முடியும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஏனெனில் நல்ல திறமையை கொண்டுள்ள அவருக்கு சிறப்பாக செயல்பட கொஞ்ச நேரம் மட்டுமே தேவைப்பட்டது. சிறப்பான அணுகுமுறை, நல்ல சுபாவம் கொண்ட அவருக்கு எப்படி போராடி தன்னுடைய அணிக்காக வெற்றியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது தெரிகிறது. தன்னுடைய ஆரம்ப நாட்களிலேயே இந்திய அணிக்காக அவர் போட்டிகளை வென்று கொடுத்த விதம் நேர்மறையானதாக இருந்தது என்று கூறினார். முன்னதாக viratkohli முதல் சதமடித்த அதே போட்டியில் கம்பீரும் சதமடித்தார். ஆனால் அப்போது தமக்கு கிடைத்த ஆட்ட நாயகன் விருதை இளம் viratkohliக்கு சீனியராக gautamgambhir பரிசளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.